இப்போ ஃபோர்த்து சம்ம பார்ப்போம். Two x plus three x minus four, two x plus three, two x plus three x minus four. இங்கே பாருங்கள், ஒரு ஈக்குவேஷனில் ப்ளஸ் இருக்குது, ஒரு ஈக்குவேஷனில் மைனஸ் இருக்குது. நம்ம அதை பற்றி கன்சிடர் பண்ண தேவையில்ல. இந்த முதல் உறுப்பை எடுத்து ரெண்டாவது கோவையை பெருக்கிக்கணும். இப்போ டூ எக்ஸ் இன்ட்டு எக்ஸ் எவ்வளோ? Two X squared. இங்கே பாருங்கள், அடுத்தது டூ எக்ஸையும் ஃபோரையும் மல்டிப்ளை பண்ணுங்கள். மைனஸ், இதில் ஒரு மைனஸ் இருக்குது இல்லையா, அதனால் minus into four, four two are eight, four two are eight, அதனால் எயிட் எயிட் எக்ஸ். இங்கே பாருங்கள், அடுத்தது இந்த ரெண்டாவது உறுப்பை வந்து இந்த ரெண்டாவது கோவையால் பெருக்கிக்கணும். அப்போ ப்ளஸ் த்ரீ எக்ஸ், இங்கே என்னது முன்னாங்க பன்னெண்டு, மைனஸ் டுவெல் இங்கே வரும். இதை சிம்பிளிஃபை பண்ணுறோம். இப்போ டூ எக்ஸ் ஸ்கொயர்டு, இங்கே பாருங்கள் ஒத்த உறுப்பு இருக்குதா, அதனால் ஆப்போசிட் சைன் இருக்கா, அதனால் we subtract with one another, we get five x. எட்டு எக்ஸில் மூணு எக்ஸு போயிடுச்சுன்னா அஞ்சு எக்ஸு, பெரிய உறுப்புடைய குறியை தான் போடணும். அப்போ மைனஸ் டுவெல், இதுதான் ஆன்சர். அடுத்த கணக்கு பார்க்கலாம். Three x plus seven into x minus five, இது ரெண்டு கோவையும் பெருக்கணும். அப்போ த்ரீ எக்ஸ், இவர் வந்து த்ரீ எக்ஸாக போட்டுக்கலாம். த்ரீ எக்ஸ் ப்ளஸ் செவன் இது ஒரு கோவையாகவும், எக்ஸ் மைனஸ் ஃபைவ் ஒரு கோவை. இப்போ இந்த த்ரீ எக்ஸால் என்ன செய்யணும்? பெருக்கிக்கணும். இந்த ரெண்டு உறுப்பையும் பெருக்கிக்கிட்டா த்ரீ எக்ஸ் ஸ்கொயர்டு, த்ரீயையும் எக்ஸையும் அடிமானங்கள் சமமெனில் அடுக்குகளை கூட்டிக்கொள். அப்போ உறுப்புகளுடைய அடுக்கை மட்டும் நம்ம கூட்டிக்கணும். கெழு வந்து இங்கே ஒன்று இருக்கிறதா அர்த்தம். ஒரு மூணு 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 எக்ஸ் ஸ்கொயர்டு, இங்கே மைனஸ் மூணு எக்ஸ் அஞ்சு பேருக்குங்க, மூஞ்சு பதினஞ்சு எக்ஸ். இங்கே பாருங்கள், ஏழு இருக்குது, இங்கே எக்ஸ் இருக்குது, இங்கே ஏழு இருக்குது, இங்கே எக்ஸ் இருக்குது. அதனால் ஏழு எக்ஸ் ப்ளஸ் செவன் எக்ஸ், ஏழு இருக்குது, இங்கே ப அஞ்சு இருக்குது. அப்போ மைனஸ் முப்பத்தி அஞ்சு. இப்போ இவனை சிம்பிளிஃபை பண்ணலாமா? ஏன்னா இங்கே ஒத்த உறுப்புகள் இருக்கான் பாருங்கள். இங்கே ஒத்த உறுப்புகள் இருக்கிறதால நம்ம இவனை ரெண்டு பேரையும் என்ன செய்யலாம்? கூட்டுறதுதான் கூட்டலாம், கழிக்கிறதுனா கழிக்கலாம். ஆப்போசிட் சைன் இருக்கிறதால கழிச்சு தான் ஆகணும். அப்போ த்ரீ எக்ஸ் ஸ்கொயர்டு, பதினஞ்சில் ஏழு போயிடுச்சுன்னா எவ்வளோ? எட்டு. என்ன குறி வரணும்? மைனஸ். மைனஸ் எட்டு x minus thirty five is the answer. அடுத்த லாஸ்ட் கணக்கு பார்க்கலாமா? என்னது லாஸ்ட் கணக்கு? X minus two into six x minus three, six x minus three. இங்கே பாருங்கள், x minus two Into six x minus three. இதே தான் இந்த முதல் கோவையில் உள்ள முதல் உறுப்பை பெருக்கிக்கணும். இதை பெருக்கணும். பெருக்கிக்கும் போது என்னது? Six x x six x. அப்போ கெழு வந்து சிக்ஸ் எக்ஸ் தான். சிக்ஸ் எக்ஸ் அடிமானங்கள் சமமெனில் என்ன செய்யணும்? அடுக்குகளை கூட்டிக்கணும். அடுத்தது ரெண்டாவது உறுப்பை பெருக்குங்க, மைனஸ் த்ரீ, இங்கே எக்ஸ். அப்புறம் இங்கே பாருங்கள், இந்த உறுப்பை நம்ம பெருக்கிக்கணும். இவனையும் இவனையும் பெருக்கணுமா? Minus two into six x, அப்போ minus twelve x minus twelve x minus two into three minus. இது பாருங்கள், இங்கே மைனஸ் இன்ட்டு மைனஸ் வருது. அப்போ என்னது? மைனஸ் இன்ட்டு மைனஸ்ஸு ப்ளஸ் வந்துடும். அப்போ இங்கே என்ன வரும்? சிக்ஸ் எக்ஸ் ஸ்கொயர்டு. இவன் ஒரே குறியாக இருக்கான் பாருங்கள் இந்த கணக்கில், ஒத்த உறுப்பு ஒரே குறி. அப்போ அவனை கூட்டு. அப்போ மூணு எக்ஸ் ப்ளஸ்ஸு பன்னெண்டு எக்ஸு மைனஸ் தான் வரணும். இங்கே மைனஸு வரணும். மைனஸ் வரும்போது என்னது? பதினஞ்சு எக்ஸ் ப்ளஸ் சிக்ஸ். இதுதான் ஆன்சர். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து ஒத்த உறுப்பாக ஒத்த உறுப்பாக இருக்கணும். சேம் சைனாக இருந்தால் மட்டும்தான் கூட்டணும். ஆப்போசிட் சைனாக இருந்தால் ஒத்த உறுப்புகளை கழிக்கணும். அதுதான் இந்த ரூலே. Thank you children.